வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், அவர் வளர்த்துற கோழி விட்ட முட்டை எதுவுமே அடையில் வச்சப்போ பொரிக்கலை, ரொம்ப கம்மியாக பொரிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ ஒரு கோழி முட்டை விட்டு அடை வைக்கிறீங்க, அது பொரிக்காமல் போகுதுன்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதில் மெயின் காரணம் பார்த்திங்கன்னா அந்த சேவல் சேவல் தான் மெயின் காரணம். இப்போ அந்த கோழி வந்து சேவல்கிட்ட கரெக்டாக மிதி வாங்கலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த இந்த கோழி வைக்கிற முட்டை வந்து பொரிக்காது. இப்போ என் கிட்ட நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ப்ரீடிங் போட்ட சேவல் வந்து மிதிச்சது. ஆனால் அந்த வெடக்கோழி வந்து ஒழுங்காக மிதி வாங்காதனால ரெண்டு கோழி வந்து விட்ட முட்டை வந்து கரு கூடவே இல்லை. ரெண்டுமே நல்ல வெடை. ஆனால் அதுக்கு போ போட்ட முட்டை எல்லாமே வீணாக தான் போச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வெடக்கோழி ஒழுங்காக மிதி வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரு கூடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் முட்டையை வைக்கிற இடம், முட்டையை வந்து நீங்கள் எடுக்காம முட்டை அப்படியே வச்சிட்டிங்கனாலுமே அந்த முட்டையில் வந்து ஹீட் ஃபார்ம் ஆச்சுன்னா கரு கூட ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த கோழி வந்து டெய்லி முட்டை விடுறதுக்கு அந்த முட்டை மேலே ஏறி படுத்து தான் முட்டையை விடும். அப்படி முட்டை விடும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும் அந்த கோழி முட்டை வைக்கிறதுக்கு. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு ஹீட்டு ஃபார்ம் ஆகிடும். அந்த ஹீட்டு ஃபார்ம் ஆகும்போது அந்த முட்டை வந்து கரு கூட ஆரம்பிச்சிரும். அப்படி கரு கூட ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக அந்த கோழி வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் முட்டை விட்டு இறங்கி போயிடும். இறங்கி போனதுக்கப்புறம் அந்த ஹீட்டுக்கு அந்த அந்த முட்டைக்கு கிடைக்காது. ஸோ உள்ளே ஃபார்ம் ஆன கரு பார்த்திங்கன்னா அப்படியே செத்துரும். இது ஒரு காரணம். மூணாவது காரணம் பார்த்திங்கன்னா முட்டையை வந்து ஆட்டுறது. முட்டையை வந்து நிறைய பேர் எடுக்கும் போது ப்ராப்பராக எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இல்லை அது முட்டை இடத்துலேயே அந்த முட்டை வந்து ஒழுங்காக ஒரு ஸ்டேபிளாக இருக்காது. அந்த முட்டை உருண்டுருச்சுனாவோ இல்லை குலுங்கிருச்சுனாவோ அந்த முட்டை கண்டிப்பாக பொரிக்காது. ஸோ முட்டையை வந்து அதுவும் அதே மாதிரி நல்லா பார்த்துக்கணும். என்னை கேட்டால் முட்டை உங்களுக்கு கோழி வைக்கிதுன்னா எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைங்க. இல்லைன்னா நல்லா மண்பானையில் நல்லா சில்லுன்னு இந்த ஆற்று மணலை மண்பானையில் கொட்டிட்டு அதில் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு அது மேலே இதை வச்சு ஈரத்துணி வச்சு மூடிடுங்க. அதுதான் பெஸ்ட்டு. ஆனால் என்னை கேட்டால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது நல்லது. ஃப்ரிட்ஜில் வச்சா உங்களுக்கு ஹேட்ச் ரேட் அப்படியே இருக்கும். ஏன்னா நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா அந்த ஒரு முட்டையோட எக்ஸ்பைரி டேட் பார்த்திங்கன்னா பத்து நாள் பன்னெண்டு நாள் தான். அதுக்கு மேலே அந்த முட்டை தாங்காது. அதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ முப்பது நாள் வரைக்கும் அதோட கரு வந்து அப்படியே இருக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலுமே ரொம்ப நீக்கி நீக்கி சாத்தாதீங்க. அப்போது அந்த அதிர்வுனால அந்த முட்டை வந்து பொரிக்காமல் போகலாம். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வெடக்கோழி ஒழுங்காக மிதி வாங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா ஹேண்ட் ப்ரீடிங் பண்ணலாம், இல்லை கேஜ் ப்ரீடிங் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வெடக்கோழியோட வாலை பிடுங்கி விட்ருங்க. அந்த பின்னாடி இருக்க அந்த வாலை பிடுங்கி விட்ருங்க, இல்லை வெட்டி விட்ருங்க. ஏன்னா அந்த வால் தான் இடைஞ்சல். இப்போ என் கோழிக்கு பார்த்திங்கன்னா அது மிதி வாங்குச்சு. பட் ஆனால் அது பின்னாடி இருக்க வால் வந்து நல்லா விசிறி வாலாட்டம் அடுக்கு வாலாட்டம் இருக்கங்காட்டி அந்த சேவல்னால் வந்து மிதிக்கும் போது ஒழுங்காக அந்த இனச்சேர்க்கை நடக்காது. ஸோ அந்த வாலை பிடுங்கி விட்றது பெஸ்ட்டு. இல்லைனா வெட்டியாவது விட்ருங்க. நல்லா ஷார்ட்டாக வெட்டி விட்டுட்டிங்கனாலுமே உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேவலில் வீரியம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் அன்றைக்கி சொல்லியிருப்பேன் என்கிட்ட என்ன லைனேஜ் இருக்குன்ட்டு. அதில் நான் சொல்லியிருப்பேன் அப்படி கரூர் மகேஷ் அண்ணனுக்கும் தலைவர் செட்டுக்கும் இன்னொரு பெரிய லைனேஜ், இந்த மூணு லைனேஜ் மிக்ஸ் பண்ண ஒரு சேவல் என்கிட்ட இருக்குன்ட்டு. இப்போ அந்த சேவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஹேட்ச் ரேட் ரொம்ப கம்மியாக தான் வரும். அது வெடக்கோழி ஒழுங்காக அணைஞ்சாலுமே அது அந்த சேவலில் ஃபால்ட்டு. சில சேவலுக்கு இப்படியும் ஃபால்ட் இருக்கும். அந்த சேவலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு விடையை அணைஞ்சு ஒரு பத்து முட்டை வைக்குதுன்னா ரெண்டோ இல்லை மூணோ தான் பொரிக்கும். நாம் என்ன சப்ளிமெண்ட் கொடுத்தாலும் அந்த சேவலுக்கு அவ்வளோதான் கெப்பாசிட்டி. ஸோ சில சேவலுக்கு பார்த்தீங்கன்னா வீரியம் அவ்வளோதான் இருக்கும், நீங்கள் என்ன தீனி கொடுத்தாலும். அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற வெடைக்கோழிக்கு நீங்கள் கொடுக்குற தீனியும் ஒரு காரணம் தான். வெடைக்கோழிக்கு நீங்கள் நல்ல தீனி கொடுக்கலன்னா கண்டிப்பாக விட்ற முட்டை நல்ல முட்டையாக வராது. ஸோ உங்களுக்கு குவாலிட்டி இருக்காது. அதனால் எப்போவுமே நீங்கள் சிக்ஸ் உற்பத்தி பண்ணுறதுக்கு முன்னாடி வெடைக்கோழியை நல்லா தீனி வச்சு ரெடி பண்ணணும். அதே மாதிரி சேவலையும் நல்லா தீனி கொடுத்து ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரீட் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு முட்டையும் குவாலிட்டியாக வரும். அதே சமயம் உங்களுக்கு சிக்ஸும் நல்ல குவாலிட்டியில் வரும். இதெல்லாம் நீங்கள் ஒழுங்காக பண்ணிங்கன்னா தான் அந்த முட்டை வந்து கரு கூடும், கண்டிப்பாக உங்களுக்கு ஹேட்ச் ரேட் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அடை வைக்கிறதும் கணக்கு இருக்குது. இப்போது இப்போ நீங்கள் அடை வைக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சட்டியில் வந்து மண்ணை கொட்டிட்டு அதுக்கு மேலே வக்கிப்பில் ஒரு லேயர் போட்டுக்கோங்க. நிறைய பேர் வக்கிப்பில் போட்டால் பேன் வரும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு அந்த மாதிரி வந்த ப்ராப்ளம் இல்லை. வக்கிப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு நல்ல விஷயம்னா அந்த கோழி இறங்கி போனாலும் சில கோழி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துலேயே வந்து அடையில் படுத்துரும். சில கோழிங்க வராது, ஒரு மணி நேரம் பண்ணும். இப்போ அந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வக்கிப்பில் வந்து அந்த ஹீட்டை அப்படியே வச்சுக்கும். அதனால் உங்களுக்கு அந்த முட்டைக்கு வந்து அந்த தேவையான ஹீட் அப்படியே கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் கோழி திருப்பி படுக்கும் போது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கோழி வந்து கரெக்டாக அடையில் படுக்குதான்னு நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த கோழி சைஸுக்கு ஏற்ற அளவு தான் முட்டை வைக்கணும். இப்போ நல்ல பெரிய கோழினா நீங்கள் முட்டை சேர்த்து வைக்கலாம். இதே உங்கள் கோழி வந்து சின்ன சைஸ்னால் நீங்கள் முட்டை கம்மியாக தான் வைக்க முடியும். அதிகமான முட்டை வச்சிங்கன்னா அதனால் ஒழுங்காக அடைப்படுக்க முடியாது. அடிக்கடி நீங்கள் அந்த கோழி வந்து அடையில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாளைக்கு ஒருக்காவோ இல்லை ஒரு டெய்லி ஒன்ஸோ அந்த கோழி எடுத்து விடுங்க. அப்போ தான் அது போய் தீனி எடுத்துகிட்டு வந்து ஒழுங்காக அடைப்படுக்கும். அதே மாதிரி அந்த அடைக்கூடையில் பேன் வராமல் பார்த்துக்கோங்க. பேன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கோழினால் ஒழுங்காக அடைப்படுக்க முடியாது, எந்திரிச்சு போயிடும். ஸோ அது ஒரு காரணம் இருக்குது. அதே மாதிரி அடை வைக்கிற இடம், இப்போ நீங்கள் அடை வைக்கிற இடமும் வெயில் அடிக்கிற மாதிரி இடத்துல வைக்காதீங்க, கொஞ்சம் நிழலான இடத்துல வைங்க. அப்போ தான் வந்து கோழிக்கும் தொந்தரவு இருக்காது, நமக்கும் கரெக்டாக அந்த ஹேட்ச் ரேட் இருக்கும். இதெல்லாம் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக கோழி ஒழுங்காக முட்டை வைக்கும், கரு கூடும், கண்டிப்பாக சிக்ஸ் பொரிக்கும். இதில் எதாவது மிஸ் ஆனாலுமே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் தான். அதே மாதிரி கோழி முட்டை விட்ற இடமும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட்டப் பண்ணி வைங்க. அது கண்ணா பின்னான இடத்துல முட்டை வச்சுதுன்னா கண்டிப்பாக பொரிக்கிற திறன் குறையும். அதே மாதிரி முட்டையை ஆட்டையை போடுறதுக்கு எலி பெருக்கான்லாம் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பல தொந்தரவுகள் தாண்டி தான் நீங்கள் முட்டையை எடுக்க முடியும். முட்டையை எடுத்தாலுமே அதில் சிக்ஸ் பொரிக்கிறது ஒரு பத்து பொரிச்சாலுமே அதில் வளர்கிறது ரெண்டோ மூணோ தான் வளரும். ஸோ முடிஞ்ச அளவு பார்த்து எடுங்க, பார்த்து அடைக்கூட்டி வைங்க, கரெக்டாக செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஹேட்ச் ரேட் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, தலைவர் தலைவரோட ஒரிஜினல் கட்டுத்தரைக்கு போய் இன்டர்வியூ எடுங்கன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தலைவரே தலைவர் இறந்தே வருஷங்கள் ஆகுது. இப்போ நாம் அவர் கட்டுத்தரைக்கு போய் இன்டர்வியூவில் எடுக்க முடியாது. அவர் கட்டுத்தரையை ஆளுங்க தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க ஆளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பெரிய கட்டுத்தரையுமே, தலைவர் இல்லை, எந்த பெரிய கட்டுத்தரையுமே நீங்கள் போய் இன்டர்வியூ எடுக்க முடியாது. யூடியூப்பில் நீங்கள் எந்த வீடியோனா போய் பாருங்கள், எந்த பெரிய கட்டாளிங்களும் எந்த யூடியூப் வீடியோக்கும் இன்டர்வியூ கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. ஆனால் நானே என் கட்டுத்தரைக்கு யாரையும் கூப்பிட்டு வந்து இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது ரிஸ்க்கு, உங்களுக்கு இப்போ தெரியாது. நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் என்னென்ன ஆபத்து இருக்குதுன்னு தெரியும். அதனால் முடிஞ்சளவு இப்போ நீங்கள் கோழி வியாபாரம் பண்ணுறீங்கன்னா கூட உங்கள் டேரெக்டாக உங்கள் கட்டுத்தரைக்கு கூப்பிட்டு வராதிங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு கட்டுத்தரை வச்சுக்கோங்க. இப்போ வராங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு நாள் முன்னாடியோ மட்டும் சேவலை கொண்டு போய் அங்கே கட்டி வைங்க.
டேரெக்டாக உங்கள் ஃபார்முக்கு விசிட் பண்ணி கொடுக்கறது என்னை என்னை பொறுத்தவரை அது கரெக்ட் இல்லை. ஏன்னா அது சிக்கலில் முடியும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் முடிஞ்சளவு இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான்லாம் அப்படி தான் பண்ணுவேன். என்கிட்ட கேட்டாங்கன்னா டேரெக்டாக கட்டுத்தரைக்கு வரேன்னு சொன்னாங்கன்னா நான் இன்னொரு கட்டுத்தரை இருக்குது, நான் அங்கே தான் கொண்டு போய் வைப்பேன். அங்கே சேவல் எதுவுமே இருக்காது. அவர் கேட்ட சேவல், அது போக இன்னொரு சேவல் சண்டை வச்சு பார்க்குறதுக்கு அவ்வளோதான் கொண்டு போய் வைப்பேன். அது இல்லைன்னா மோஸ்ட்லி ஆன்லைனில் நமக்கு எப்போவுமே எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் தான். ஃபேஸ்புக்கில் நம்மளது சேல்ஸ் குரூப் இருக்குது, அதுலேயே எனக்கு மூவ் ஆகிடும். இல்லை பழைய கஸ்டமர் ஆல்ரெடி எடுத்தவங்களே திருப்பி ரிப்பீட்டடாக கேட்டே இருப்பாங்க. ஏன்னா நான் கம்மியாக தான் உற்பத்தி பண்ணுறேங்கிறப்போ அவங்களுக்கு கொடுக்குறக்கே எனக்கு கரெக்டாக போயிடுது. நான் அப்படி சேல்ஸ் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe my channel. அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கண்டிப்பாக போடலாம்.